அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இது வந்து நான் வந்து தேங்காய் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்தேங்க. இந்த மாதிரி உடஞ்சிருந்தது தேங்காய். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா தேங்காயிலேருந்து என்னடா அது பவுட்ரு மாதிரி கீழே வந்துருக்குன்னு சொல்லி பார்த்தா ஒரு புழுவுங்க. அது பூச்சி தெரியுதுங்களா? அது ஆடுறது தெரியுதுங்களா? பூச்சி பாருங்கள், உயிரோட அப்படியே மிசு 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 மிசுன்னு இது எறும்பு மாதிரி மேயுது. ஸோ இது மாதிரி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக கேள்விப்பட்டிருந்தா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், இது என்னன்றது, தேங்காயில் இது மாதிரி இருக்குமான்றது கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. இப்போ அந்த தேங்காய் பதிவு பார்த்தோம் இல்லையா, அந்த தேங்காயில் இந்த பூச்சி தாங்க இது. எப்படி தெரியுது பாருங்களேன். இது வந்து கணக்கில் பார்த்தா எவ்வளோ லட்சக்கணக்கில் இருக்குமா என்ன தெரியல. ஸோ என்ன பயங்கரமாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஐயோ எப்பா, வேறு லெவலாக இருக்குது. ஓகே நண்பர்களே, அப்படியே பிடித்த லைக் கொடுத்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.